உயர உயரப் பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகாது. இன்றைய தலைமுறையினரிடத்தில் இந்த பழமொழி இவ்வாறு கூறுவதை நாம் கேட்டிருப்போம். அதாவது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஆற்றல் உண்டு. எல்லா ஆற்றல்களும் ஒருவருக்குண்டு என்று கூறிவிட முடியாது. ஆனால் அவரவர்தம் ஆற்றலின் எல்லையை உணர்ந்திருத்தல் அவசியமாகும். அவரவர்தம் ஆற்றலை நன்கு உணராதவர்கள் எல்லை மீறி கற்பனை செய்து கொண்டு செயல்களில் ஈடுபடும் போது வீண் தொல்லைகளுக்கும் துன்பங்களுக்கும் இலக்காகிறார்கள். இந்த உண்மையினை நமக்கு உணர்த்தும் வகையிலேயே இப்பழமொழி அமைந்துள்ளது. ஊர்க்குருவி எவ்வளவு உயரப் பறந்தாலும் அது பருந்தின் நிலையை அடைந்திட முடியாது என்பதே இப்பழமொழியின் பொருளாகும். வானத்தில் உயரப் பறக்கின்ற ஆற்றல் ஊர்க்குருவி, பருந்து இரண்டுக்கும் உண்டு. ஆனால் பருந்து பறக்கின்ற உயரத்துக்கு ஊர்க்குருவியால் பறக்க இயலாது. இந்த உண்மையை உணராமல் ஊர்க்குருவி தன்னை பருந்தோடு ஒப்பிட்டுக் கொண்டால் அது அறிவீனமாகும். நம்மில் சிலர் ஊர்க்குருவி போல் தமது ஆற்றலின் எல்லை எதுவென உணராத செயல்களில் ஈடுபடும் போது வேதனைக்குள்ளாகிறார்கள், சோர்வடைகிறார்கள். ஒருவன் தன்னுடைய ஆற்றலை அறிந்திருப்பது எவ்வளவு அவசியமோ அந்த அளவுக்கு தனது திறமையின் எல்லையையும் அறிந்திருப்பின் அவன் தன் திறமையை நன்கு வளர்த்துக் கொள்ளவும் முடியும். எதை நம்மால் செய்ய முடியும், எதைச் செய்ய முடியாது என்பதை நாம் அறிந்திருத்தல் வேண்டும். நமது ஆற்றலை குறித்த தெளிவான அறிவு நமக்கு இருந்தால்தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். ஊர்க்குருவியையும் பருந்தையும் ஒப்பிட்டு இப்பழமொழி கூறுவதற்கு காரணம் என்ன? ஊர்க்குருவி தனது ஆற்றலை, திறமையை, தகுதியை உணராது பருந்தோடு தன்னை ஒப்பிட்டுக் கொள்ளும் போது வீண் பிரச்சினைகள் தோன்றிவிடுகின்றன. ஊர்க்குருவியின் அளவுக்கதிகமான கற்பனையே அதன் தகுதியின்மைக்குக் காரணமாகின்றது. ஊர்க்குருவி எவ்வளவு உயரத்தில் பறந்தாலும் அதை பருந்தென எவருமே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். பருந்துக்கு இது நிகராகாது என்பது உலகறிந்த உண்மை. எனவே இப்பழமொழியின் மூலம் நாம் நல்லதோர் பாடத்தை கற்றுக்கொள்ள முடிகிறது. நமது திறமையை நாமறிவதோடு அதன் எல்லையையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே வேளையில் நம்மை விட திறமை மிக்கவரோடு நிகராக நாம் முயற்சிக்க வேண்டுமே தவிர அவர்களுக்கு நிகராகிவிட்டோம் என எண்ணுதல் கூடாது. இந்த கருத்தை உணர்த்தவே அன்று வயதானவர்கள் இந்த பழமொழியை உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகாது என்று கூறியிருக்கிறார்கள்.